இபிஎஸ் காருக்கு பின்னால் சென்ற AIADMK ஒன்றிய குழு தலைவரின் வாகனம் மோதியதில் தொழிலாளி ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். AIADMK பொதுச் செயலாளர் இபிஎஸ் ஆத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக சேலத்திலிருந்து ஆத்தூர் சென்று கொண்டிருந்தார். அவரது காரை தொடர்ந்து ஏராளமான வாகனங்கள் அணிவகுத்து சென்றன. அப்போது சேலம் அருகே மின்னாம்பள்ளி என்ற பகுதியில் தோட்ட தொழிலாளியான தங்கவேல் என்பவர் தேசிய நெடுஞ்சாலையை கடப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்துள்ளார். அவர் மீது இபிஎஸ் வாகனத்தின் பின்னால் வந்த அதிமுகவை சேர்ந்த பனமரத்துப்பட்டி ஒன்றிய குழு தலைவர் ஜெகநாதனின் கார் பலமாக மோதியது. இதில் இருசக்கர வாகனத்துடன் தூக்கி வீசப்பட்ட தங்கவேல் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவரது உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் AIADMK ஒன்றிய குழு தலைவரின் காரை இயக்கி வந்த ஓட்டுநர் அண்ணாதுரையிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள கடை ஒன்றில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.